Hi friends, welcome to Johanna Academy. நம்ம சேனல் சார்பாக பார்த்தீங்கன்னா taluk S I எக்ஸாம்க்காக last forty days crash test batch அப்படிங்கிற ஒரு டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா இன்னையிலிருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அந்த டெஸ்ட் பேட்சில் உள்ள topic wise test number one, so இதை மட்டும் உங்க எல்லாருக்குமே நான் ஃப்ரீயா அப்டேட் பண்றேன், சரிங்களா? ஸோ இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நீங்க செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா topic wise sheet number one, அதுக்கப்புறம் topic wise test number one, இந்த ரெண்டு பிடிஎஃபையும் டவுன்லோட் பண்ற லிங்க் வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கும், ஓகேங்களா? ஸோ டவுன்லோட் பண்ணிக்காங்க. Topic wise sheet number ஒன்ல உள்ள கண்டென்ட்டை தெளிவா படிச்சதுக்கு அப்புறம் இந்த டாபிக் வைஸ் டெஸ்ட் நம்பர் ஒன்னை நீங்க போட்டு பாருங்க, சரிங்களா? ஓகே, நம்ம last forty days crash test பேட்சில் ஆயிரம் ரூபாய் பே பண்ணி ஜாயின் பண்றவங்களுக்கு பாத்தீங்கன்னா இதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு முப்பத்தி நாலு டாபிக் வைஸ் ஷீட் கொடுத்து முப்பத்தி நாலு டாபிக் வைஸ் டெஸ்ட் உங்களுக்கு நான் வைப்பேன், சரிங்களா? ஸோ இந்த கடைசி நாற்பது நாள்ல இந்த டாபிக் வைஸ் ஷீட்ல உள்ள கண்டென்ட்டை நீங்க ப்ராப்பரா படிச்சு கொடுக்கக்கூடிய டெஸ்ட்டை நீங்க தெளிவா பிராக்டிஸ் பண்ணாலே போதுமானது. வரக்கூடிய taluk S I எக்ஸாம்ல நீங்க பாஸ் பண்ணிடலாம், சரிங்களா? ஸோ அந்த டெஸ்ட் பேட்சுக்கான ஷெடியூலுமே இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குற. ஆயிரம் ரூபாய் பே பண்ணி அந்த கிராஷ் டெஸ்ட் பேட்ச்ல நீங்க ஜாயின் பண்ண விருப்பப்பட்டீங்க அப்படின்னா I want taluk S I test batch அப்படின்னு டைப் பண்ணி nine three eight five nine five zero three double two இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான ஜாயினிங் ப்ரொசீஜர் நான் அப்டேட் பண்ணுவேன். ஸோ விருப்பம் உள்ளவங்க நீங்க ஜாயின் பண்ணிக்காங்க, சரிங்களா? ஓகே, இந்த டாபிக் வைஸ் டெஸ்ட் நம்பர் ஒன்ல பாத்தீங்கன்னா மொத்தமா ஒரு ஐம்பது கொஸ்டின் இருக்கும், சரிங்களா? ஸோ அது போக ஒரு பதினஞ்சு புக் பேக் கொஸ்டின் இருக்கும். ஸோ டோட்டலா பாத்தீங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சு கொஸ்டின் இருக்கும், சரிங்களா? இந்த உணவு மற்றும் ஊட்டச்சத்து தலைப்பு இருக்கு பாத்தீங்களா, இந்த தலைப்புக்கு இந்த அறுபத்தஞ்சு தலைப்பு இருக்கு, சாரி அறுபத்தஞ்சு கொஸ்டின் இருக்கு பாத்தீங்களா, இதை மட்டும் நீங்க பார்த்தா போதும். இதுல இருந்து உறுதியா உங்களுக்கு ஒரு மூணுல இருந்து நாலு கொஸ்டின் வரக்கூடிய எஸ்ஐ எக்ஸாம்க்கு வந்துடும். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் நீங்க தெளிவா பாருங்க, ஓகேங்களா? ஓகே, அதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, கூற்றுகள் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, சயனோகோபாலமைன் பெர்னிஷியஸ் இரத்த சோகை என்னும் நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாட்டை ஏற்படுத்தும். சோ முதல் கூற்று பாத்தீங்கன்னா சரியானதுதான். ரெண்டாவது கூற்று பாருங்க, வைட்டமின் பி டுவெல்லின் வேதிப்பெயர் சயனோகோபாலமைன். சோ ரெண்டாவதும் பாத்தீங்கன்னா சரியானதுதான். சோ ஆப்ஷன் ஏ கூற்று ஒன்னு ரெண்டு சரி. அடுத்தது ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க, பசியை தூண்டி இயல்பான வளர்ச்சிக்கு உதவுவது. ஆன்சர் பாத்தீங்கன்னா option B vitamin B one, சரிங்களா? சோ இந்த வைட்டமின் பி ஒன்னோட வேதிப்பெயர் தான் தயாமின், சரிங்களா? இந்த வைட்டமின் பி ஒன்ன பாத்தீங்கன்னா பசி தூண்டும் வைட்டமின் அப்படின்ட்டு அழைப்பாங்க, சரிங்களா? பசி தூண்டும் வைட்டமின் அப்படின்ட்டு அழைப்பாங்க. அடுத்தது மூணாவது கொஸ்டின், கரோட்டினாய்டுகள் டேஸின் முன்னோடிகள் என அழைக்கப்படுகிறது.
ஆன்சர் பாத்தீங்கன்னா ஆப்ஷன் சி வைட்டமின் ஏ. சரிங்களா? சோ கரோட்டினாய்டுகள் பாத்தீங்கன்னா வைட்டமின் ஏயின் முன்னோடிகள் அப்படின்ட்டு அழைக்கப்படுது. அடுத்தது நாலாவது கொஸ்டின் பாருங்க, பொருத்துவ கொஸ்டின் கொடுத்திருக்காங்க, நம்ம பொருத்தலாம். வெந்தயம் இது பாத்தீங்கன்னா ரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும். சரிங்களா? அடுத்தது லவங்கப்பட்டை, இது பாத்தீங்கன்னா வலி நீக்கியா உங்களுக்கு செயல்படும். சோம்பு இலை இது பாத்தீங்கன்னா இதய நோய் வராமல் தடுக்கும். பெருங்காயம் இது பாத்தீங்கன்னா கக்குவான் இருமலை சரி செய்யும். ஸோ அதற்கான ஆன்சர் பாத்தீங்கன்னா ஏக்கு நாலு, பிக்கு மூணு, சிக்கு ரெண்டு, டிக்கு ஒன்று. ஸோ ஆப்ஷன் டூ தான் சரியான ஆன்சர். அடுத்தது அஞ்சாவது கொஸ்டின், பெல்லாகரா என்ற த்ரீ டி நோய் எதன் குறைவால் ஏற்படுகிறது? ஆன்சர் பாத்தீங்கன்னா option B three, sorry vitamin B three. சரிங்களா? Option B. இந்த வைட்டமின் பி த்ரீயோட வேதிப்பெயர் தான் நியாசின். சரிங்களா? அடுத்தது ஆறாவது கொஸ்டின், ஆலின் என்ற புற்றுநோய் எதிர்ப்பு சக்தியை கொண்டுள்ளது எது? ஆன்சர் பாத்தீங்கன்னா ஆப்ஷன் டி பூண்டு. சரிங்களா? சோ இந்த பூண்டுல தான் ஆலின் அப்படிங்கிற புற்றுநோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. அடுத்தது ஏழாவது கொஸ்டின் பாருங்க, ரெண்டு தகவல் கொடுத்திருக்காங்க. அந்த தகவலை வாசிச்சுட்டு அதுக்கு சரியான ஆன்சர் என்னன்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, சமைப்பதனால் அதிக அளவில் அழுந்திவிடும் உயிர் சத்து. ரெண்டாவது பாருங்க, கொழுப்பு வளர்ச்சிதை மாற்றத்திற்கு இன்றியமையாத உயிர் சத்து. ஸோ இது ரெண்டும் பாத்தீங்கன்னா வைட்டமின் சி தான் சரியான ஆன்சர். சரிங்களா? அடுத்தது எட்டாவது கொஸ்டின், வைட்டமின் சி பற்றிய தவறான கூற்றை தேர்வு செய்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, வைட்டமின் சியை அஸ்கார்பிக் அமிலம் என்று அழைப்பர். சோ சரியானதுதான். சரிங்களா? முதல் கூற்று சரியானது. ரெண்டாவது பாருங்க, இது எதிர் ஆக்சிஜனேற்றி மற்றும் நீரில் கரையும் தன்மை கொண்டது. சோ ரெண்டாவது பாத்தீங்கன்னா சரியானதுதான். மூணாவது பாருங்க, இது நம நமது உடலுக்கு இயற்கையான பாதுகாப்பை அளிக்கிறது. சோ மூணாவதும் பாத்தீங்கன்னா சரியானதுதான். அடுத்தது நாலாவது பாருங்க, இதன் குறைபாட்டு நோய் ரிக்கட்ஸ். சோ இந்த வைட்டமின் சியோட குறைபாட்டு நோய் பாத்தீங்கன்னா ஸ்கர்வி. சரிங்களா? ஸ்கர்வி தான் வைட்டமின் சியோட குறைபாட்டு நோய். இந்த ரிக்கட்ஸ் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா வைட்டமின் டியோட குறைபாட்டு நோய். சரிங்களா? ஓகே, சோ அப்போ ஆப்ஷன் டி தான் இதுல கொடுத்திருக்கிறதுல தவறானது. அடுத்தது ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க, கூற்றுகள் கொஸ்டின் கொடுத்திருக்காங்க, நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, பாஸ்பரஸ் உயிர்ச்சத்து ஏ, சி மற்றும் டி ஆகியவை உறிஞ்சப்படுவதற்கு அவசியமாகிறது. முதல் கூற்று பாத்தீங்கன்னா சரியானதுதான். ரெண்டாவது பாருங்க, கேழ்வரகு கால்சியத்தின் ஒரு முக்கிய ஆதாரமாக உணவாகும். சோ ரெண்டாவதும் பாத்தீங்கன்னா சரியானதுதான். சோ கூற்று ஒன்னு ரெண்டு சரி, ஆப்ஷன் ஏ தான் இதற்கான ஆன்சர். அடுத்தது பத்தாவது கொஸ்டின் பாருங்க, நமது உடலில் மிக அதிக அளவு காணப்படும் தாது உப்பு எது?
ஆன்சர் பாத்தீங்கன்னா ஆப்ஷன் சி சோடியம். சரிங்களா? அடுத்தது பன்னெண்டாவது கொஸ்டின் பாருங்க. சூரிய கதிர்கள் நம் தோலின் மீது விழும்போது டேஸ் என்ற பொருள் வைட்டமின் டி ஆக மாறுகிறது. ஆன்சர் பாத்தீங்கன்னா ஆப்ஷன் பி டீஹைட்ரோ கொலஸ்ட்ரால். சரிங்களா? ஸோ சூரிய ஒளி பாத்தீங்கன்னா நம்ம தோலின் மீது படும்போது டீஹைட்ரோ கொலஸ்ட்ரால் அப்படிங்கிற பொருள் பாத்தீங்கன்னா வைட்டமின் டியா மாறுது. அடுத்தது பன்னெண்டாவது கொஸ்டின், பொறுத்த கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, நம்ம பொருத்தலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, sunshine vitamin. So vitamin D தான் உங்களுக்கு சன்சைன் வைட்டமின் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்தது appetite vitamin. So vitamin B ஒன்னு தான் அப்பிடைட் வைட்டமின் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ வை அப்பிடைட் வைட்டமினா ஒன்றும் இல்லை, பசியை தூண்டும் வைட்டமினை தான் அப்பிடைட் வைட்டமின் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா வைட்டமின் பிபி அப்படின்னு சொல்லிட்டு வைட்டமின் பி த்ரீயை அழைப்பாங்க. சரிங்களா? ஸோ முதல் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட வைட்டமின் அப்படின்னா வைட்டமின் ஏ. ஸோ அதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏக்கு ரெண்டு, பிக்கு ஒன்று, சிக்கு மூணு, டிக்கு நாலு. ஸோ ஆப்ஷன் ரெண்டு தான் சரியான ஆன்சர். சரிங்களா? அடுத்தது பதிமூணாவது கொஸ்டின் பாருங்க. ரெண்டு கூற்று கொடுத்துருக்காங்க, அந்த கூற்று படிச்சு சரியான ஆன்சரை நம்ம தேர்ந்தெடுக்கணும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, ரத்தம் உறைய வைக்கும் உயிர் சத்து என்று அழைக்கப்படுவது. ரெண்டாவது பாருங்க, ரத்தம் உறைதல் நிகழ்வில் தொடர்புடைய புரோத்ராம்பின் எனும் இரத்த உறைவு புரதத்தை உருவாக்கும் வைட்டமின். ஸோ ரத்தம் உறைய வைக்கும் உயிர் சத்து அப்படின்னாலே எல்லாருமே நம்ம ஈஸியா ஐடென்டிஃபை பண்ணிடலாம், வைட்டமின் கே. சரிங்களா? Option B vitamin K. அடுத்தது பதினாலாவது கொஸ்டின் பாருங்க. நமது உடலுக்கு சக்தியை தரக்கூடிய குளுக்கோஸை உருவாக்கும் ஆக்சிகரண செயல்பாடுகளில் வினையூக்கியாக செயல்படும் வைட்டமின். ஆன்சர் பாத்தீங்கன்னா option A vitamin B one. சரிங்களா? ஸோ இந்த வைட்டமின் பி ஒன்னோட வேதி பேர் தான் தயாமின். அடுத்தது கூற்றுகள் கொஸ்டின் கொடுத்திருக்காங்க, நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, நமது உடல் இருபத்தி நாலு வகையான தாது உப்புகளை பெற்றுள்ளது. சாரி சரிதான். சரிங்களா? அடுத்தது ரெண்டாவது பாருங்க, வாழைப்பழங்கள் மற்றும் மாம்பழங்களை பழுக்க வைப்பதற்கு கால்சியம் கார்பனேட் பயன்படுத்தப்படுகிறது. ஸோ ரெண்டாவது கூற்று பார்த்தீங்கன்னா தவறானது. சரிங்களா? ஏன்னா இந்த வாழைப்பழங்கள் மற்றும் மாம்பழ மாம்பழங்களை பழுக்க வைக்க பார்த்தீங்கன்னா கால்சியம் கார்பேட் அப்படிங்கிற பொருள் பயன்படுத்தப்படுது. சரிங்களா? கால்சியம் கார்பைடு, கார்பனேட் இல்லை. சரிங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, கூற்று ஒன்னு சரி, ரெண்டு தவறு. அடுத்தது பதினாறாவது கொஸ்டின், பெண்களுக்கு குறிப்பாக கர்ப்பிணி பெண்களுக்கு அதிகம் தேவைப்படும் வைட்டமின். ஆன்சர் பார்த்தீங்கன்னா option B vitamin B nine. சரிங்களா? ஸோ இந்த வைட்டமின் பி நைனோட வேதி பேர் தான் ஃபோலிக் அமிலம். அடுத்தது பதினேழாவது கொஸ்டின், இவற்றுள் நமது உடலில் இருந்து எளிதில் வெளி வெளியேறக்கூடிய வெளியேறக்கூடிய வைட்டமின்.
ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, வைட்டமின் பி அதுக்கப்புறம் வைட்டமின் சி. இது ரெண்டும் நம்ம உடல்ல இருந்து ஈஸியா வெளியேறிடும். சரிங்களா? ஸோ எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு வைட்டமினும் நீரில் கரையக்கூடியது. சரிங்களா? அடுத்தது வைட்டமின் குறைபாட்டு நோய்களை சரியாக பொருத்துக. சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, வைட்டமின் ஏ. வைட்டமின் ஏ குறைபாட்டால் பார்த்தீங்கன்னா நிக்டலோபியா வரும். சரிங்களா? மாலைக்கண் நோயை தான் நிக்டலோபியா அப்படின்பாங்க. அடுத்தது வைட்டமின் டி. ஸோ இந்த குறைபாட்டால் பார்த்தீங்கன்னா ரிக்கட்ஸ் நோய் ஏற்படுது. வைட்டமின் இ இதன் குறைபாட்டால் பார்த்தீங்கன்னா இனப்பெருக்க கோளாறுகள் ஏற்படுது. வைட்டமின் பி டூ இதன் குறைபாட்டால் பார்த்தீங்கன்னா கீலியாசிஸ் அப்படிங்கிற நோய் ஏற்படுது. ஸோ இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏக்கு மூணு, பிக்கு நாலு, சிக்கு ரெண்டு, டிக்கு ஒன்று. ஸோ ஆப்ஷன் ஒன்று தான் சரியான ஆன்சர். சரிங்களா? அடுத்தது ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. ஆப்பிள் மற்றும் பேரிக்காய் போன்ற கனிகளின் மேல் பளபளப்பான தோற்றத்தை கொடுக்க பூசப்படுவது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, செல்லாக் அல்லது கார்னோவா மெழுகு. சரிங்களா? அடுத்தது இருபதாவது கொஸ்டின், முக்கிளிசரைடுகள் அல்லது மூன்று கிளிசரைடுகள் என்று அழைக்கப்படுவது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா கொழுப்புக்கள். சரிங்களா? அடுத்தது இருபத்தி ஓராவது கொஸ்டின், வைட்டமின்கள் பற்றி தவறான தகவலை தேர்வு செய்க. ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, வைட்டமின் கே வேதிப்பொருள் குயினோனில் இருந்து பெறப்படுகிறது. ஸோ முதல் கூற்று சரியானதுதான். ரெண்டாவது பாருங்க, வைட்டமின் ஏ இன் வேதிப்பெயர் ரெட்டினால். ஸோ ரெண்டாவதும் பார்த்தீங்கன்னா சரியானதுதான். மூணாவது பாருங்க, வைட்டமின் டி இன் வேதிப்பெயர் டோகோஃபெரால். ஸோ இதுதான் தப்பு. சரிங்களா? ஸோ வைட்டமின் டியோட வேதிப்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால்சிஃபெரால். வைட்டமின் இயோட வேதிப்பெயர் தான் டோகோஃபெரால். சரிங்களா? ஸோ ஆப்ஷன் சி தான் இதை கொடுத்துருக்கிறதுல தவறான தகவல். அடுத்தது இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க, கூற்றுகள் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, நம்ம பார்க்கலாம். முதல் கூற்று பாருங்க, வைட்டமின் ஏ, டி, இ மற்றும் கே ஆகியவை நீரில் கரையும் வைட்டமின்கள். ஸோ முதல் கூற்று பார்த்தீங்கன்னா தவறானது. ஏன்னா இந்த vitamin A, D, E, K இது மூணும் பார்த்து இந்த நாலும் பார்த்தீங்கன்னா கொழுப்பில் கரையும் வைட்டமின்கள். சரிங்களா? அடுத்து கீழே பாருங்க, வைட்டமின் பி மற்றும் சி கொழுப்பில் கரையும் வைட்டமின்கள். ஸோ ரெண்டாவதும் பார்த்தீங்கன்னா தப்பு. ஏன்னா இந்த வைட்டமின் பி மற்றும் சி பார்த்தீங்கன்னா நீரில் கரையும் வைட்டமின்கள். சரிங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, கூற்று ஒன்று ரெண்டு தவறு, ரெண்டுமே தவறு தான். சரிங்களா? அடுத்தது இருபத்தி மூணாவது கொஸ்டின், சரியாக பொருந்தியுள்ளதை தேர்வு செய்க. நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, ஒற்றை சர்க்கரைகள். இதுல பாத்தீங்கன்னா குளுக்கோஸ், ஃப்ரக்டோஸ், கேலக்டோஸ் இருக்குது. ஸோ சரிதான். பி பாருங்க, இரட்டை சர்க்கரைகள், சுக்ரோஸ், லாக்டோஸ், மால்டோஸ், இது மூணு இதுல இருக்குது. ஸோ மூணாவதும் ரெண்டாவதும் சரியா தான் பொருத்தி இருக்கு. அடுத்து மூணாவது பாருங்க, கூட்டு சர்க்கரைகள். ஸோ இந்த கூட்டு சர்க்கரைகள்ல அமலேஸும் இருக்கு, கிளைகோஜனும் இருக்கு. ஸோ இது மூணும் சரியா தான் பொருந்தி இருக்கு. ஸோ ஆப்ஷன் டி அனைத்தும் சரிதான் இதற்கான ஆன்சர்.
அடுத்தது இருபத்தி நாலாவது கொஸ்டின், டேஸ் பல அமினோ அமிலங்கள் ஒன்றோடொன்று பெப்டைட் இணைப்பால் இணைந்து உருவான பாலிபெப்டைட் தொடர். ஆன்சர் பாத்தீங்கன்னா புரதங்கள். சரிங்களா? அடுத்தது இருபத்தி அஞ்சாவது கொஸ்டின், கார்போஹைட்ரேட்டுகள் என்பவை கார்பன், ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன் ஆகியவை டேஸ் என்ற விகிதத்தில் கொண்ட அங்கக கூட்டப் பொருள். ஆன்சர் பாத்தீங்கன்னா option C one is to two is to one. சரிங்களா? அடுத்தது பொறுத்து கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, நம்ம பொருத்தலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, கால்சியம். கால்சியம் பாத்தீங்கன்னா வலுவான எலும்பு, வலுவான பற்கள், இரத்த முறைதலுக்கு தேவைப்படுது. சரிங்களா? அடுத்தது பாருங்க, பாஸ்பரஸ். பாஸ்பரஸ் பாத்தீங்கன்னா வலுவான எலும்பு, அதுக்கப்புறம் பற்கள், இதுக்கு தேவைப்படுது. அடுத்து பாருங்க அயோடின். இது பாத்தீங்கன்னா தைராய்டு ஹார்மோனின் உற்பத்திக்கு பயன்படுது. இரும்பு சத்து பாத்தீங்கன்னா ஹீமோகுளோபின் உற்பத்திக்கும் மூளை வளர்ச்சிக்கும் அவசியமானது. ஸோ அதற்கான ஆன்சர் பாத்தீங்கன்னா ஏக்கு ரெண்டு, பிக்கு மூணு, சிக்கு நாலு, டிக்கு ஒன்று. ஸோ ஆப்ஷன் டூ தான் சரியான ஆன்சர். அடுத்தது இருபத்தி ஏழாவது கொஸ்டின், நமது உடலில் உள்ள செல் சவ்வு மற்றும் கொழுப்பை கறக்கும் பகுதிகளை பாதுகாக்கும் வைட்டமின். ஆன்சர் பாத்தீங்கன்னா ஆப்ஷன் பி வைட்டமின் இ. அடுத்தது இருபத்தி எட்டாவது கொஸ்டின், நமது உடல் கால்சியத்தை உட்கிரகிக்க அவசியமான வைட்டமின் எது? ஆன்சர் பாத்தீங்கன்னா ஆப்ஷன் பி வைட்டமின் டி. அடுத்தது இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், ஊட்டச்சத்தின் அடிப்படையில் புரதங்களின் தனிப்பட்ட மிக முக்கிய பண்புகளை தீர்மானிப்பது. ஆன்சர் பாத்தீங்கன்னா ஆப்ஷன் சி அமினோ அமிலங்கள். சரிங்களா? அடுத்தது முப்பதாவது கொஸ்டின், இவற்றுள் தவறான கூற்றை தேர்வு செய்க. சோ கீழே ஒரு நாலு கூற்று இருக்கு, நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, மாம்ச உணவுகளின் மூலமாக மட்டுமே வைட்டமின் ஏ பெறப்படுகிறது. சோ முதல் கூற்று பாத்தீங்கன்னா சரியானதுதான். சரிங்களா? ரெண்டாவது பாருங்க, தவளை சொறி வைட்டமின் இ குறைபாட்டால் ஏற்படுகிறது. சோ ரெண்டாவது பாத்தீங்கன்னா தவறானது. இந்த தவளை சொறி பாத்தீங்கன்னா வைட்டமின் ஏ குறைபாட்டால் தான் ஏற்படுது. சரிங்களா? சோ இதுல தவறானது பாத்தீங்கன்னா ஆப்ஷன் பி. சரிங்களா? அடுத்து முப்பத்தி ஓராவது கொஸ்டின், நம் உடலில் உள்ள புறசெல் திரவத்தில் அதிகமாக காணக்கூடிய மின்பகுளி. ஆன்சர் பாத்தீங்கன்னா ஆப்ஷன் சி சோடியம். அடுத்தது முப்பத்தி ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க, கூற்றுகள் கொஸ்டின் கொடுத்திருக்காங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் கூற்று பாருங்க, இரும்பு சத்து குறைவதால் இரத்த சோகை நோய் ஏற்படுகிறது. சோ முதல் கூற்று சரியானதுதான். ரெண்டாவது பாருங்க, நமது உடலில் காணப்படும் மொத்த இரும்பு சத்தின் அளவு ரெண்டு புள்ளி அஞ்சு கிராம் முதல் நாலு கிராம். ரெண்டாவதுமே சரிதான். சோ ஆப்ஷன் ஏ தான் சரியான ஆன்சர். சரிங்களா? அடுத்தது முப்பத்தி மூணாவது கொஸ்டின், ஆரோக்கியமான தோல் மற்றும் தெளிவான பார்வை பெற அவசியமான வைட்டமின் எது?
ஆன்சர் பார்த்தீங்கன்னா option A vitamin B two. சரிங்களா? ரிபோஃப்ளோவின். இதோட வேதிப்பெயர் தான் ரிபோஃப்ளோவின். அடுத்து முப்பத்தி நாலாவது கொஸ்டின், எந்த வைட்டமின் குறைபாட்டால் ஈறுகளில் இருந்து இரத்த கசிவு ஏற்படும்? இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், வைட்டமின் சி. சரிங்களா? அடுத்தது முப்பத்தி அஞ்சாவது கொஸ்டின், பொறுத்த கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, நம்ம பொருத்தலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, ஏலக்காய். இந்த ஏலக்காய் பார்த்தீங்கன்னா சிறுநீரக கோளாறுகளை சரி செய்யும். ரெண்டாவது பாருங்க, கடுகு. இது பார்த்தீங்கன்னா தோல் வியாதிகளை குணப்படுத்தும். மூணாவது பாருங்க, குங்குமப்பூ. இது வலிப்பு நோயை குணப்படுத்தும். புளி பாருங்க, இது மலமிளக்கியா செயல்படுது. ஸோ இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, ஏக்கு ஒன்று, பிக்கு ரெண்டு, சிக்கு மூணு, டிக்கு நாலு. அடுத்தது முப்பத்தி ஆறாவது கொஸ்டின், சாஸ், ஜாம், ஜெல்லிகள், பதப்படுத்தப்பட்ட உணவுகள் மற்றும் துரித உணவுகளுடன் சிறிதளவு சேர்க்கப்படுவது எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, இவை அனைத்தும். ஸோ இதற்கு கூட பார்த்தீங்கன்னா சோடியம் பென்சோயேட் சேர்ப்பாங்க, போடி சோடியம் மெட்டாசல்பேட் சேர்ப்பாங்க, பொட்டாசியம் பைசல்பேட் சேர்ப்பாங்க, சிட்ரிக் அமிலம் சேர்ப்பாங்க, வினிகரும் சேர்ப்பாங்க. ஸோ ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் டி இவை அனைத்தும். அடுத்தது நரம்பு மற்றும் தசைகளின் செயல்திறனை ஒழுங்குபடுத்துவது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பொட்டாசியம். அடுத்தது முப்பத்தி எட்டாவது கொஸ்டின் பாருங்க, பொருத்துவ கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, நம்ம பார்க்கலாம். சரி, கூற்றுகள் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, குவாஷியோக்கர் மற்றும் மராஸ்மஸ் ஆகியவை புரத குறைபாட்டு நோய். ஸோ முதல் கூற்று பார்த்தீங்கன்னா சரியானது. ரெண்டாவது பாருங்க, மராஸ்மஸ் பொதுவாக ஒரு வயதுக்குட்பட்ட பச்சிளங்குழந்தைகளை தாக்குகிறது. ஸோ ரெண்டாவதும் பார்த்தீங்கன்னா சரியானதுதான். ஸோ ஆப்ஷன் ஏ கூற்று ஒன்று ரெண்டு சரி. அடுத்தது முப்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், வேளாண் பொருட்களுக்கு தரக்குறியீடு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி அக்மார்க். அடுத்தது நாற்பதாவது கொஸ்டின், உருளைக்கிழங்குகள் மற்றும் இதர உணவுப் பொருட்கள் அடைக்கப்பட்ட காற்று புகாத பைகளில் டேஸ் வாயு நிரப்பப்படுவதன் மூலம் அதில் பூஞ்சை மற்றும் பூச்சிகள் வளர்வது தடுக்கப்படுகிறது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் வாயு. சரிங்களா? அடுத்தது நாற்பத்தி ஓராவது கொஸ்டின், சூரிய ஒளியை பெற முடியாத தருணங்களில் ஒரு நாளின் வைட்டமின் டி தேவை டேஸ் ஐயுஐ உணவின் மூலமாக பெறலாம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா நானூறு ஐயு. அடுத்தது நாற்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், செல் அமைப்பை பராமரிப்பதோடு வளர்ச்சிதை மாற்ற பணிகளில் ஈடுபடுவது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி கொழுப்புகள். சரிங்களா? அடுத்தது கூற்று காரணம் கொஸ்டின் கேட்டிருக்காங்க, நம்ம பார்க்கலாம். கூற்று பாருங்க, வைட்டமின் டி உயிர்ச்சத்து என்பதை என்பதை விட சார்பு ஊக்கு நீராக கருதப்படுகிறது. அதுக்கு காரணம் கொடுத்திருக்காங்க பாருங்க, கால்சியம் உட்கிறுதலுக்கும் எலும்பு உருவாதலுக்கும் வைட்டமின் டி அவசியம். ஸோ கூற்று சரிதான். இந்த காரணம் பார்த்தீங்கன்னா கூற்றுக்கான சரியான விளக்கமும் கூட தான். சரிங்களா? ஸோ ஆப்ஷன் ஏ கூற்று சரி, காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கமாகும். இதுதான் சரியான ஆன்சர்.
அடுத்தது நாற்பத்தி நாலாவது கொஸ்டின், வெட்டுக்காயம் மற்றும் தீக்காயங்கள் எளிதில் குணமடைய உதவி புரிவது. ஆன்சர் பாத்தீங்கன்னா ஆப்ஷன் சி துத்தநாகம். சரிங்களா? அடுத்தது நாற்பத்தி அஞ்சாவது கொஸ்டின் பாருங்க, இவற்றுள் தவறான கூற்றை தேர்வு செய்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, பசும்பாலில் உள்ளதை விட தாய்ப்பாலில் அதிக வைட்டமின் இ உள்ளது. ஸோ முதல் கூற்று பார்த்தீங்கன்னா சரியானதுதான். சரிங்களா? அடுத்தது ரெண்டாவது பாருங்க, வைட்டமின் பி டுவெல் இல்லாமல் நமது உண்ணும் சாரி நமது உடல் உண்ணும் உணவிலிருந்து சக்தியை பெற இயலாது. ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தவறு. சரிங்களா? ஸோ வைட்டமின் பி ஒன் இல்லாம தான் நமது உடல் பார்த்தீங்கன்னா உண்ணும் உணவிலிருந்து சக்தியை பெற முடியாது. சரிங்களா? ஸோ ஆப்ஷன் பி தான் இதுல சரி தவறானது. அடுத்தது இதய நோய் ஏற்படும் வாய்ப்புகளை குறைப்பது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா வைட்டமின் இ. சரிங்களா? அடுத்தது நமது உடலில் சோடியம் மற்றும் பாஸ்பரஸின் சமநிலையை பராமரிக்கும் வைட்டமின். ஆன்சர் பார்த்தீங்கன்னா option A vitamin B six. சரிங்களா? அடுத்தது நமது உடலின் அமிலக்கார சமநிலையை சீராக வைப்பது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா சோடியம். அடுத்தது வைட்டமின் ஏ மற்றும் வைட்டமின் சி உட்கிரகித்தலுக்கு உதவி புரியும் வைட்டமின்கள். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி வைட்டமின் இ. அடுத்தது ஐம்பதாவது கொஸ்டின், அதிக புரதம் உள்ள உணவு சோயாபீன்ஸ். ஸோ முதல் கூற்று பார்த்தீங்கன்னா சரியானதுதான். ரெண்டாவது பாருங்க, நெல்லிக்கனிகளில் ஆரஞ்சு பழங்களை விட முப்பது மடங்கு அதிக வைட்டமின் சி காணப்படுகிறது. ஸோ ரெண்டாவதும் பார்த்தீங்கன்னா சரியானதுதான். ஸோ ஆப்ஷன் ஏ கூற்று ஒன்று ரெண்டு சரி. சரிங்களா? ஓகே, இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புக் பேக் கொஸ்டின் தான் இருக்கும். சரிங்களா? ஸோ புக் பேக் கொஸ்டினுக்கு ஆன்சர் நம்ம பார்க்கலாமா? ஓகே, ஃபர்ஸ்ட் பாருங்க, டேஸ் என்பன சிக்கலான கனிம சேர்க்கை கொண்ட மூலக்கூறுகள் ஆகும். ஆன்சர் பார்த்தீங்கன்னா உயிர் சத்துக்கள். சரிங்களா? அடுத்தது ரெண்டாவது பாருங்க, உயிர் சத்தினை கண்டறிந்தவர் டேஸ் ஆகும். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ காசிமிர் ஃபங்க். அடுத்தது மூணாவது கொஸ்டின் பாருங்க, டேஸ் உடலில் உள்ள கொழுப்புடன் தொடர்புடையது, இது எளிதில் உடலால் சேமிக்கப்படுகிறது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கொழுப்பில் கரையும் உயிர் சத்துக்கள். அடுத்தது இது எல்லாருக்கும் தெரியும், டேஸ் முன் உயிர் சத்து ஏ என அழைக்கப்படுகிறது, கரோட்டினாய்டுகள். ஸோ ஆல்ரெடி நம்ம கொஸ்டின்ல பார்த்துருந்தோம். அடுத்தது அஞ்சாவது கொஸ்டின், டேஸ் விழி வெண்படலத்தின் மெல்லிய திசு ஜவ்வின் மீது காணப்படுகிறது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா பைடாட் புள்ளிகள். சரிங்களா? அடுத்தது ஆறாவது கொஸ்டின், இது உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், நம்ம கொஸ்டின்லயும் இருந்துச்சு. கால்சியம் மற்றும் கால்சியம் உட்கிரகிக்கு மற்றும் எலும்பு உருவாக்குவதற்கு தேவைப்படும் வைட்டமின் பார்த்தீங்கன்னா வைட்டமின் டி. சரிங்களா?
அடுத்தது, இரத்த தந்துகிகளில் உள்ள கொழுப்பை கரைத்து ரத்தம் எளிதில் பரவ உயிர்ச்சத்து டேஸ் உதவி புரிகிறது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ உயிர்ச்சத்து இ. சரிங்களா? அடுத்தது, விதத்தினை நிறுவனம் செய்வது இரத்தத்தில் உள்ள டேஸ் அளவுகள் ஆகும். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ இரத்த உறைவு புரதம். சரிங்களா? அடுத்தது, வலிமை மிக்க இருதய துடிப்பு, முறையற்ற இருதய செயற்பாடு மற்றும் மாரடைப்பு போன்றவை டேஸ் நோயினால் ஏற்படுகிறது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஈர பெரிபெரி. சரிங்களா? அடுத்தது, டேஸ் நோயில் உள்ள நிறம் டேஸ் நோயில் தோலின் நிறம் மாறி சொரசொரப்பான செதில் போன்ற தன்மை கொண்ட தோல் காணப்படுகிறது. ஸோ இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா தோல் அழற்சி நோய். சரிங்களா? அடுத்தது பன்னெண்டாவது சாரி பதினோராவது கொஸ்டின், பிராணவாயுவை அனைத்து திசுக்களுக்கும் எடுத்து செல்ல டேஸ் அவசியமாகும். ஆன்சர் பார்த்தீங்கன்னா இரும்பு. அடுத்தது பன்னெண்டாவது கொஸ்டின், வாய்வெளி நீரேற்றம் சிகிச்சை என்பது டேஸுக்கான சிகிச்சை. இதில் ஏற்கனவே தயாரிக்கப்பட்ட கலவை அருந்தலாகும். இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா நீர்வற்றி போதல், ஆப்ஷன் ஏ. அடுத்தது பன்னெண்டாவது கொஸ்டின் சாரி பதிமூணாவது கொஸ்டின், மனிதன் உயிர் வாழ்வதற்கு டேஸ் ஆதாரமாக விளங்குகிறது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ நீர். சரிங்களா? அடுத்தது, நாளொன்றிற்கு நாம் அருந்த வேண்டிய நீரின் அளவு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா எட்டு டு பத்து குவளைகள். சரிங்களா? ஸோ இப்போ நான் சொன்னது எல்லாமே பார்த்தீங்கன்னா முக்கியமான கொஸ்டின். ஸோ நீங்கள் தெளிவாக பார்த்துக்காங்க. ஓகேங்களா? Okay, thank you.